இவ்வளவு நேரம் உங்களை பேசியிருக்கேன் நான், டேரக்டாக உங்கள்கிட்ட பேசுகிறேன் நான். இதை பார்க்கிற நீங்கள் உங்களை பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்கிறனால இதை பார்க்கிற திமுக தொண்டர்கள், திமுக கவுன்சிலர்கள், திமுக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள், ஐடி உள்ளவங்க யாராவது தயவு செய்து துர்கா ஸ்டாலின் அவர்களும் இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்க. இது சம்பந்தப்பட்ட நான் லிங்க் கொடுத்த அனைத்து வீடியும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்த அனைத்து வீடியும் பார்க்க சொல்லுங்க. பார்த்து தெரிந்துக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் காப்பாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு நிச்சயமாக ஆசை, ஆவல், அதான் உங்களுக்கு எண்ணமே. உதயநிதி காப்பாற்ற வேண்டும் என்றால் என்னை அழைத்தால் மேலும் உங்களிடம் பேச தயாராக இருக்கிறேன். எனவே விரைவில் ஏற்படக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் மரண மரணத்தை தடுக்கவும், மு க ஸ்டாலின் அவர்களின் பதவி, முதலமைச்சர் பதவி பறிப்பை தடுக்கவும், சிறை போவதை தடுக்கவும் துர்கா ஸ்டாலின் உங்களால் தான் முடியும். நீங்கள் தான் கடவுள் மேல் கடவுள் மேல் பிரியமாக இருக்கிறீர்கள். மேலே உள்ள கடவுளை பார்த்து வேண்டினால் அவர்களை காப்பாற்றலாம். தயவுசெய்து இதை பற்றி நீங்கள் எதுவும் மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் என்னை அழைத்தால் உங்களிடம் நேரடியாக பேச தயாராக இருக்கிறேன்.